வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம இந்தியா சீனா இடையே சமீபத்தில் கையெழுத்தான முக்கியமான மூன்று ஒப்பந்தங்களை பற்றி பார்க்கப் போறோம். எல்லை பிரச்சனையிலிருந்து வர்த்தகம் வரை இந்த ஒப்பந்தங்கள் நம்ம இந்தியாவுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகுது, சீனாவோட சலுகைகள் எதற்கெல்லாம் கிடைக்குது, அதையும் தெளிவா சொல்லப் போறேன். வீடியோவின் கடைசி வரை பாருங்க. தற்பொழுது அமெரிக்கா இந்தியாவிற்கு ஐம்பது சதவீதம் வரியை வைத்துள்ளது. இதனால் இந்திய பொருள்கள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாவது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்தியா சீனாவின் ஆதரவை நாடுகிறது. அதற்கு சீனா என்னென்ன நிபந்தனைகளை விதித்துள்ளது என்று பார்ப்போம். இந்தியா சீனாவிலிருந்து அதிகம் இறக்குமதி பண்றது தெரியும். குறிப்பா ஃபர்டிலைசர்ஸ், ரேர் எர்த் மினரல்ஸ் மற்றும் பெரிய இயந்திரங்கள். இதுல சீனா பல வருடங்களாக எக்ஸ்போர்ட்டுக்கு கட்டுப்பாடு போட்டிருந்தது. ஆனால் இப்போ சீனா அந்த தடைகளை நீக்கி இருக்கு. அதாவது இந்தியாவுக்கு அரிய வகை தனிமங்களையும் இயந்திரங்களும் வரப்போகுது. இதனால் என்ன நன்மை? விவசாயத்துக்கு தேவையான உரம் குறைந்த விலைக்கு கிடைக்கும். இந்தியாவின் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் மொபைல் மேனுஃபேக்சரிங்க்கு அரிய வகை தனிமங்கள் கிடைக்கும். பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்களுக்கு தேவையான டனல் போரிங் மெஷின்ஸ் போன்றவை இம்போர்ட் பண்ணலாம். இது இந்தியாவின் மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு ஒரு பெரிய ஆதரவு. எல்லை வணிகமும் விமான சேவையும் மீண்டும் தொடக்கம். கடந்த சில வருடங்களாக இந்தியா சைனா பார்டர் ட்ரேடு நிறுத்தப்பட்டிருந்தது. இப்போ இரு நாடுகளும் லிபுலெக், ஷிப்கிலா, நாதூலா போன்ற இடங்களில பார்டர் ட்ரேடை மீண்டும் தொடங்க ஒப்புக்கிட்டாங்க. இதே மாதிரி நேரடி இந்தியா சீனா பயணங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப் போகுது. இதுக்கு கூடவே விசா சுலபப்படுத்தல், வீசா ரிலாக்ஸேஷன்ஸ் குறித்தும் பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே மக்கள் பரிமாற்றமும் வணிக வளர்ச்சியும் நடக்கும். குறிப்பா எல்லை பகுதிகளில் வாழும் மக்கள் பொருளாதார ரீதியாக லாபம் அடைஞ்சிக்க முடியும். இந்தியாவுக்கு கிடைக்கும் நன்மைகள்: எல்லை அமைதி, சண்டையில்லாமல் வர்த்தக சூழல், விவசாயம் மற்றும் தொழில்துறைக்கு தேவையான மூலப்பொருட்கள் சுலபமாக கிடைக்கும், எல்லைப் பகுதிகளின் பொருளாதாரம் வளர்ச்சி இந்தியாவில் உருவாக்கப்படுகிறது, எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தயாரிப்பு துறை வலுவடையும், மக்கள் பரிமாற்றம், சுற்றுலா, கலாச்சார தொடர்புகள் அதிகரிக்கும். இதற்கு பதில் சீனா இந்தியாவிடம் வைக்கும் மூன்று கோரிக்கைகள், அதாவது நிபந்தனைகள்: தைவான் நாட்டை சீனாவின் ஒரு பகுதியாக இந்தியா ஐநா சபையில் அங்கீகரிக்க வேண்டும் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை இந்தியாவில் உற்பத்தி செய்ய அனுமதிக்க வேண்டும் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குகளை இந்தியாவில் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற மூன்று நிபந்தனைகளை மட்டும் சீனா விதித்துள்ளது. இதற்கு இந்தியா என்ன சொல்லப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ பாருங்க நண்பர்களே, எல்லை அமைதி ஒப்பந்தம், சீனாவின் எக்ஸ்போர்ட் கர்ப்ஸ் நீக்கம், எல்லை வணிகம் பிளஸ் விமான சேவைகள் மீண்டும் தொடக்கம். இந்த மூன்று முக்கிய ஒப்பந்தங்கள் இந்தியா சீனா உறவை புதிய பாதைக்கு கொண்டு போகுது. ஆனா நம்ம இந்தியா எப்பவும் செல்ஃப் ரிலையன்ஸ், சுயநிறைவு பாதையை மறக்கக்கூடாது. சீனாவை மட்டுமே நம்பினா அது ஆபத்தாகவும் மாறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட தகவல்களை பெற நமது சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.